Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் Condensed Milk எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மில்க் மேட் நம்ம அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்குவோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும். கேக், புட்டிங், அப்புறமா பாயசம் எல்லாத்துக்குமே இந்த Condensed Milk use பண்ணலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. இதில் அரை லிட்டர் தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கரண்டி வச்சு ஓரத்தில் இருக்கிற ஆடையெல்லாம் உள்ளே எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அகலமான பேன் எடுத்துட்டோன்னா நமக்கு பால் சீக்கிரமாகவே வற்றி வரும். இப்போ இது கூட அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது இரநூறு கிராம் அளவு இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்க்கும்போது தான் Condensed Milk நல்லா எல்லோஷ் கலராக கிடைக்கும். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. சர்க்கரை கரைஞ்சி பாலும் நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கும்போது தான் நமக்கு அடிப்பிடிக்காமல் வரும். ஓரத்தில் இருக்கிற ஆடையெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த பால் பாதி அளவுக்கு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் இதில் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம்ல, ஆப்ப சோடா, அதுதான் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி வரும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்கும்போது நமக்கு Condensed Milk நல்லா கிளாஸியாக ஷைனிங்காக கிடைக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு பால் நல்லா திக்காகி வந்திருக்குன்னு. கடையில் நிறைய காசு கொடுத்து நம்ம இந்த Condensed Milk வாங்குவோம். இதை நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா எல்லா ரெசிபிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Condensed Milk நம்ம ஃப்ரிட்ஜில் மூணு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் போல் ஆகியிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப திக்காயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டோன்னா மேலே ஏறு மாதிரி வந்துடும். அதுக்காக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்துகிட்டு பின்பக்கமாக இந்த மாதிரி கை வச்சு பார்த்தோன்னா நல்லா திக்காக இருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் கூட கொஞ்சம் திக்காகி இருக்கும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். Condensed Milk use பண்ணுறதுக்காகவே நம்ம நிறைய ரெசிபிஸ் வந்து மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இனி அப்படி பண்ண தேவையே இல்லை. நம்ம இதை வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா எல்லா ரெசிபிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது கேக் மட்டும் இல்லை, நம்ம ஐஸ்கிரீம், குல்ஃபி இந்த மாதிரி ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் மூணே மூணு பொருள் மட்டும் வச்சு நம்ம Condensed Milk ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.